அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ராம நவமி தினத்தன்று நாம் ஸ்ரீ ராமபிரானை எவ்வாறு வழிபட வேண்டும், எப்போது வழிபட வேண்டும், ராம நவமி என்றால் என்ன, ராம நவமி தினத்தன்று எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும் மற்றும் ராம நவமி தினத்தன்று ராமருக்கு என்னென்ன நைவேத்தியங்கள் செய்ய வேண்டும் போன்ற பல தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம் வாருங்கள். பகவான் மகாவிஷ்ணு அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட 10 அவதாரங்கள் எடுத்ததாக புராணங்கள் வாயிலாக நாம் அறிவோம். அந்த 10 அவதாரங்களில் 7வது அவதாரமாக மகாவிஷ்ணு கொண்டதுதான் ஸ்ரீராம அவதாரம். அவதாரமாகவே இருந்தாலும் மனிதனாக பிறப்பெடுத்ததால் நல்வினை தீவினைகளுக்கேற்ப கஷ்டங்களை அனுபவித்தும் ஏகபத்தினி விரதனாக, நல்ல கணவராக, தாய் தந்தையருக்கு சிறந்த மகனாக, நல்ல சகோதரனாக, நல்ல அரசனாக உலகிற்கு வாழ்ந்து காட்டிய ஸ்ரீராமர் பங்குனி மாதம் வளர்பிறை சுக்லபட்சத்தில் நவமி திதியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தார். நவமி திதியில் பிறந்ததினால்தான் அன்றைய தினத்தை நாம் ராம நவமி என்று கூறி கொண்டாடுகிறோம். பெரும்பாலும் நவமி அஷ்டமி திதிகளில் எந்த விதமான சுப காரியங்களையும் யாரும் அனுஷ்டிப்பதில்லை. இதனால் நவமி மற்றும் அஷ்டமி நட்சத்திரங்கள் மகாவிஷ்ணுவிடம் சென்று மக்கள் மற்ற நட்சத்திரங்களை அனைவரும் போற்றி வணங்குவதாகவும் எங்களை மட்டும் அசுப நட்சத்திரமாக பார்க்கின்றனர் என்று முறையிட அவர்களின் சோகத்தை தீர்க்க விஷ்ணு பகவான் உங்கள் நட்சத்திரத்தையும் கொண்டாடும் நாள் வரும் என்று கூறி அனுப்பினார். எனவேதான் ராமபிரானை நவமி நட்சத்திரத்திலும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை அஷ்டமி நட்சத்திரத்திலும் பிறக்க செய்து ராம நவமி, கோகுலாஷ்டமி போன்ற தினத்தை மக்கள் கொண்டாடும் விதமாக அவதாரம் புரிந்தார். இந்த வருடத்தின் ராமநவமி எப்போது கொண்டாட வேண்டும், எந்த நேரத்தில் கொண்டாட வேண்டும் என்று பார்க்கலாம் வாருங்கள். அதாவது 17/4/2024 அன்று மாலை 7 மணி வரைக்கும் நவமி திதி அமைந்திருக்கிறது. ஆனால் சிறப்பான நேரம் என்றால் அன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும் நாம் வழிபாடு செய்யலாம். ராம நவமி வழிபாட்டை யாரெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் குழந்தை பாக்கியம் வேண்டியிருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த தினத்தில் வழிபாடு செய்யலாம். ஏனென்றால் தசரத மன்னன் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகால தவ பலனினால் கிடைத்த குழந்தை பாக்கியதாம் ஸ்ரீ ராமபிரான். அதனால்தான் அன்றைய தினத்தில் விரதமிருந்து அவரை வேண்டிக் கொண்டு ராமபிரானே தங்களின் மகனாக பிறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக அவரே வந்து பிறப்பார். அது மட்டுமின்றி கணவன் மனைவி உறவு மேம்பட, குடும்ப ஒற்றுமை நீடிக்க, தொழில் மேன்மையடைய நினைப்பவர்களும் இந்த ராம நவமி வழிபாட்டை கண்டிப்பாக செய்யலாம். இந்த வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் என்பதை இப்போது பார்க்கலாம் வாருங்கள். ஸ்ரீ ராம நவமி தினத்தன்று காலையில் எழுந்து புனித நீராடி ramar திருவுருவ படத்திற்கு, அதாவது பட்டாபிஷேகம் விக்கிரகம் அல்லது புகைப்படம் இருந்தால் மிகவும் சிறப்பு. அந்த புகைப்படம் இல்லையெனில் ramar, லக்ஷ்மணன், சீதை, அனுமன் இவர்கள் அனைவரும் சேர்ந்து இருக்கிற புகைப்படம், அல்லது அதுவும் இல்லை என்றால் ஆஞ்சநேயர் படம் இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். இதில் எந்த புகைப்படமும் இல்லை என்றாலும் கூட ஒரு நெய் விளக்கு ஏற்றி வழிபடலாம். முக்கியமாக குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் ramar புகைப்படத்திற்கு மனமிக்க மலர்கள் மற்றும் துளசி மாலையால் அலங்காரம் செய்து வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு மற்றும் நாணயங்கள் வைத்து ராமருக்கு பிடித்தமான நெய்வேத்தியமான பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், வடை, பானகம் வைத்து வழிபடலாம். இதில் ஏதேனும் செய்ய முடியாதவர்கள் பானகமும் நீர்மோரும் வைத்து உங்களிடம் Ramayana புத்தகமும் இருந்தால் அன்றைக்கு பாலகாண்டம் பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அல்லது சுந்தரகாண்டம் படிக்கலாம். குழந்தைக்காக விரதம் இருப்பவர்கள் பாலகாண்டம், சுந்தரகாண்டம் படிக்கலாம். காலை ஒரு முறையும் மாலை ஒரு முறையும் படிக்கலாம். காலையில் படிக்க முடியாதவர்கள் மாலையில் மட்டும் படிக்கலாம். இப்படி சுந்தரகாண்டம் படிக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை படிப்பதற்கு முன்பாக பக்கத்தில் ஒரு மரப்பலகை போட்டு படிக்க ஆரம்பியுங்கள். அதாவது நீங்கள் படிப்பதை அந்த மரப்பலகையில் அமர்ந்து ஆஞ்சநேயரே கேட்பதாக ஒரு ஐதீகம். பாராயணம் செய்ய முடியாதவர்கள் ஸ்ரீராமஜெயம் எனும் மந்திரத்தை 108 முறை கூறியும் இந்த வழிபாடை செய்யலாம். முக்கியமாக குழந்தை வரம் வேண்டியிருப்பவர்கள் ஒரு தொட்டில் போன்ற அமைப்பை செய்து அதில் ராமபிரானை தன் குழந்தையாக பாவித்து நீங்கள் ஸ்ரீராமஜெயம் என்னும் மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்து தொட்டிலை ஆட்டிவிட்டு ஸ்ரீராமரே தங்கள் குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று வழிபாடு செய்தால் கண்டிப்பாக அவரே வந்து பிறப்பார். அது மட்டுமில்லாமல் ஸ்ரீராம ஜெயம் என்று கூறும் இடத்தில் கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வாசம் செய்வார். ராம நவமி தினத்தன்று கூறக்கூடிய ஸ்ரீராம ஜெயம் மந்திரத்துக்கு நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுக்கும் உன்னதமான பலனுடையது. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய ramar கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். ramar கோவில் இல்லாத பட்சத்தில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதன் மூலம் ராமபிரானையும் வழிபாடு செய்வதாகும். இந்த ஸ்ரீ ராம நவமியில் விரதமிருந்து ராமபிரானை வழிபட்டு ராமபிரானின் பரிபூர்ண அருளாசியை பெற்று தங்கள் நினைத்ததை கைகூட ராமபிரானை வேண்டிக் கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.